ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உலகில் உள்ள கடல் ஒரு மர்மமான சாம்ராஜ்யம் என விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். காரணம் அதனுடைய மர்மம். கடல் பூமியின் மேற்பரப்பில் எழுபது சதவிகிதத்திற்கும் அதிகமான பகுதியை உள்ளடக்கியது. இதுல பெரும்பகுதி இன்னும் ஆராயப்படாமல் உள்ளது. எண்ணற்ற ரகசியங்களை கடல் அதனுடைய ஆழத்தில் மறைத்துள்ளது. கடலுக்கடியில் இன்னும் எவ்வளவு கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை சமீபத்திய ஆழ்கடல் பயணங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. ஜப்பானின் தெற்கே உள்ள கடல் நீருக்கடியில் உள்ள மலைகளில் விட்ருமன்ஸ் பிலோசகல்ஸ் என்ற புதிய கடல் இனத்தை ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் கண்டுபிடித்திருக்காங்க. நானூறு மீட்டர் ஆழத்தில் காணப்படக்கூடிய இந்த சிறிய உயிரினம் லிட்டில் பிளவர் என அழைக்கப்படுது. இது ஒன்று புள்ளி ஐந்து முதல் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் உயரம் கொண்டது. ஒன்று முதல் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லி மீட்டர் விட்டம் கொண்டது. இந்த உயிரினம் கடற்பாசியின் மேற்பரப்பில் வாழ்கிறது. இந்த புதிய இனங்கள் உருவவியல் மற்றும் மூலக்கூறு பகுப்பாய்வு மூலம் முறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு நீருக்கடியில் உள்ள மலைகளின் சுற்றுச்சூழல் அமைப்பில் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல உயிரினங்கள் இருப்பதை உறுதி செய்வதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. வருங்காலங்களில் கடலுக்கடியில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஏராளமான உயிரினங்கள் பல்வேறு விதமான ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிக்கப்படும் எனவும் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க.